வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இன்று உனக்கு இனிய நாள், இன்று உனக்கு சிறப்பான நாள், இன்று உனக்கு வெற்றிக்கான நாள். தை அமாவாசை. தை அமாவாசை நாள் முன்னோர் வழிபாடு மற்றும் தர்ப்பணம் கொடுப்பதற்கு சிறந்த நாள் மட்டுமல்ல, சிவபெருமானின் பரிபூரண அருளைப் பெற அவரை சரணடைந்து வழிபாடு செய்வதற்கும் உரிய நாளாகும். இந்த நாளில் அபிராமி அந்தாதி பாடலை பாடி அம்பிகையை வழிபட அம்பாள் கருணை கடலாக அருள் செய்வாள் என்பது நம்பிக்கை. தனது பக்தனை காப்பதற்காக சிவபெருமானும் உமையம்மையும் இரண்டு முக்கியமான திருவிளையாடலை நிகழ்த்தி காட்டிய தினம் தை அமாவாசை. திருக்கடையூர் அபிராமி சமேத அமிர்தகடேஸ்வரர் ஆலயத்தில் சிறப்பாக கொண்டாடப்படும் விழாக்களில் தை அமாவாசை மிகவும் முக்கியமானது. ஆயுள் விருத்தி, யமபயம் நீங்க, நோய் அகல, சகல சௌபாக்கியங்களும் பெற வழிபட வேண்டிய கோவில் இதுவாகும். பொதுவாக அமாவாசை முன்னோர் வழிபாட்டிற்கு உரிய நாள் என்பார்கள். அதிலும் ஆடி அமாவாசை, புரட்டாசியில் வரும் மகாலய அமாவாசை, தை மாதத்தில் வரும் அமாவாசை மிகவும் முக்கியமானது என்பார்கள். இதில் தை அமாவாசை தை மாதத்தில் போற்றுதலுக்கு உரிய மிக உன்னதமான நாள். தை என்பது தேவர்களின் காலை பொழுது என்பார்கள். சூரிய பகவான் மகர ராசியில் தனது பயணத்தை மேற்கொள்ளும் காலம். ராசி சுழற்சியில் பத்தாவது மாதம் இதுவாகும். பத்தாவது மாதம் என்றாலே நிறை மாதம், புதிய வாழ்வு ஜனிக்கும் காலம் என்றுதான் முன்னோர்களால் சொல்லப்படுகிறது. விவசாயத்தின் அடிப்படையில் மட்டுமல்ல, ராசி சுழற்சிகளின் அடிப்படையிலும் தை மாதம் முழுமை பெறும் மாதம் என்பதால் தான் தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று பிறப்புடன் ஒப்பிட்டு சொல்லப்படுகிறது. இந்த தை மாதத்தில் வரும் தை மாத பிறப்பு, பூசம் நட்சத்திரம், தை கிருத்திகை, தை வெள்ளி, செவ்வாய், அமாவாசை என அனைத்துமே சிறப்புக்கு உரியனதான். நமது முன்னோர்களை மனம் குளிரச் செய்து மேலோகத்திற்கு மீண்டும் அனுப்பி வைக்கும் நாள் தை அமாவாசை நாள் என்பார்கள். ஆனால் முன்னோர்களின் ஆசியை பெறுவதற்கு மட்டுமல்ல, இறையருளை பெற்றுத்தரும் இந்த தை அமாவாசை.
ஒருவரின் தலைவிதியையே மாற்றும் சக்தி இந்த தை அமாவாசை நாள் வழிபாட்டிற்கு உண்டு. ஆழமான பக்தி இருந்தால் நமக்காக இறைவன் எதையும் செய்ய ஓடி வருவான் என உலகிற்கு உணர்த்திய நாள் இது. தன்னிடம் பூரண சரணாகதி அடைந்த தனது பக்தன் மார்க்கண்டேயனை காப்பாற்றுவதற்காக யமனை சிவபெருமான் வதம் செய்து காலசம்ஹாரமூர்த்தியாக காட்சி தந்த நாள் இந்த தை அமாவாசை. பதினாறு வயது வரை மட்டும் ஆயுள் என விதிக்கப்பட்டு பிறந்த மார்க்கண்டேயருக்கு என்றும் பதினாறு என சிரஞ்சீவி வரத்தை சிவபெருமான் வழங்கியதும் இதே தை அமாவாசை நாளில்தான். வேறு எங்குமே இல்லாத தனிச்சிறப்பாக திருக்கடையூர் அமிர்தகடேஸ்வரர் ஆலயத்தில் காலனை காலால் எட்டி உதைத்து காலசம்ஹார மூர்த்தியாக ஈசன் காட்சி தரும் கோலத்தை இன்றும் காண முடியும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இன்று உனக்கு இனிய நாள், இன்று உனக்கு சிறப்பான நாள், இன்று உனக்கு வெற்றிக்கான நாள்.